அடுத்த வாரம், அதாவது இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு மே மாதம் முதல் நாளன்று நாம் பேசுபொருளாக எடுத்துக்கொண்டிருக்கக்கூடிய ஒரு தலைப்பு தமிழவனுடைய அமைப்பியலும் அதன் பிறகும் என்ற நூலில் இருநூற்றி எழுபத்தி ஆறாம் பக்கத்தில் பியர் மேஷரி அவர்கள் எழுதிய ஒரு கருத்தாக்கத்தின் அடிப்படையில் எழுந்த தமிழவனுடைய சிந்தனைகள் பற்றியது. அதனை உங்களுக்கு ஒலி வடிவத்திலேயும் ஒளி வடிவத்திலேயும் தருகின்றேன். அடுத்த வாரம் தமிழவனுடைய அனைத்து படைப்புகளையும், அது நாவலாக இருந்தாலும் சிறுகதையாக இருந்தாலும், அவற்றோடு பொருத்தி பார்த்தும் அல்லது பிற கட்டுரைகளோடு பொருத்தி பார்த்தும் நாம் அனைவரும் சேர்ந்து விவாதித்து ஒரு கூட்டு அழகியல் ஒன்றை உருவாக்கலாம். இப்பொழுது அதனுடைய தலைப்பு படைப்பும் உற்பத்தியும் அந்நியமாதலும். வெறும் மனிதாபிமானிகளாக இருப்பது பூர்ஷ்வாக்களின் வேலை. இந்த மனிதாபிமானிகள்தான் எழுத்தை படைப்பாக பார்ப்பார்கள். அதாவது எழுத்தாளனை படைப்பு செய்பவனாக பார்ப்பார்கள். எழுத்தாளன் எதை படைக்கிறான்? மனிதனை. மொத்தத்தில் மனிதாபிமானிகளின் தத்துவம் மனிதனை மனிதன் படைக்கிறான் என்பதே. மனிதாபிமானிகளின் தத்துவத் தலைவன் அரிஸ்டாட்டில். மனிதனுக்கு முதன்மை கொடுக்கும் தத்துவம் கடவுள்தான் என்பதை மனிதனாக காண்கிறது. எனவே மனிதனை படைப்போம் என்பதே கடவுளை படைப்போம் என்பது ஆகும் என்கிறார் பியர் மேஷரி. எனவே மனித முதன்மை பேசும் மானிடவியல் என்பதே தலைகீழாக்கப்பட்ட இறையியலாகும். மனிதன் தன் மனிதத்துவத்தை இழத்தல் அல்லது அந்நியமாக்கப்படல் என்பது மனிதன் இன்னொன்றாய் ஆகிறான் என்பதே ஆகும். எனவே மனிதத்துவம் இழந்த மனிதன் என்னும் கருத்தாக்கத்தில் கடவுளை இழந்த மனிதன் என்னும் அர்த்தம் மறைந்திருக்கிறது. எனவே மனித முதன்மை பேசும் மனிதாபிமானிகளின் மனிதன் தன்னை இன்னொன்றாய் மாற்றுவதை தடுப்பவன். தான் இன்னொன்றாய் மாறாதவரை தன் தாண்மை காப்பாற்றப்படும் என்பவன். மனிதன் அதே நிலையில் இருப்பான், மாறாமல் இருப்பான். மனிதன் ஒரு சுற்றி சுற்றி மீண்டும் மனிதனாய் பழைய நிலைக்கு வருதல் என்னும் வட்டம் பூர்த்தி அடைகிறது என்பதெல்லாம் சொல்லப்பட்ட இது திரிபுவாத கருத்து. மனிதன் இன்னொன்றாய் தன்னிலிருந்து வேறுபட்டதாய் தன் மாற்றத்தை காண்கையில்தான் தன் நிலைமையை மாற்ற எண்ணுகிறான். இதற்கு எதிரான மனித முதன்மை என்கிற சித்தாந்தம் பிற்போக்கானது என்று பியர் மேஷரி கூறுகிறார். மனிதன் தனக்கே உரியவன் என்கிற சித்தாந்தம் மனிதனுக்கும் இயற்கைக்கும் உள்ள இடைவெளியை கவனிப்பது இல்லை. மனிதன் தன் மனித நிலையிலிருந்து கீழிறங்கிவிட்டான், எனவே அவனை பழையபடி ஆக்கிவிட்டால் போதும் என்கிற பழமை முதல்வாதிகள் ஆகின்றனர் மனிதாபிமானிகள். மனிதனை மீண்டும் தன் பழமைக்கு கொண்டு செல்லாவிட்டால் அந்நியமாதல் என்னும் கருத்தும் கூட நல்லதுதான். அந்நியமான மனிதன் அழைத்து வரப்படும் பாதையை மாற்றப்பட வேண்டும். இது செய்யப்படாத வரை மதவாதிகளின் அந்நியமாதல் கருத்தை ஏற்கும் நிலைக்கு நாம் தள்ளப்படுகிறோம். மனிதாபிமானம் மதவாதிகளை மேலோட்டமாய்த்தான் மறுக்கும் என்கிறார் பியர் மேஷரி. மனிதாபிமானிகள் தங்களை தெளிவாக இனங்காட்டுவது கலை பற்றிய மதாதீனமான அவர்களின் கருத்துகளின் மூலமே. ரோஜர் கேரடி மாக்சிம் கார்க்கியின் ஒரு பதப்பிரயோகத்தை கவனமின்றி பயன்படுத்துகிறார். அழகியல்தான் எதிர்காலத்தின் மதம் என்று கார்கி சொல்கிறார். இப்படி சொல்வதன் மூலம் அவர் கலை மூலம் மனிதன் தன்னை சுதந்திரனாக்கி கொள்ள முடியும் என்கிறார். கலையும் கூட மோசமாக்கப்பட்ட சூழலில் சீரழிக்கப்பட்ட மதமாய் மாறுவதை அவர் கவனிக்கவில்லை. கலை மனிதனின் படைப்பு அல்ல, அது ஓர் உற்பத்தி. அதாவது உற்பத்தியாளன் ஒரு அமைப்பின் ஓர் உறுப்பு. கலை உற்பத்தியாக இருப்பதால் மதமாக முடியாது. எதேச்சையான மனப்பிரமைகளில் உயிர் வாழும் மதம் ஒரு படைப்பு. கலை அப்படிப்பட்டது அல்ல. கலை ஒரு குறிப்பிட்ட சூழலில் உற்ப உருவாகும் உற்பத்தி. உற்பத்திக்கும் படைப்புக்கும் வேறுபாடு உண்டு. கலையை மாயாஜால மந்திரங்களால் வருவிக்க இயலாது. கலை என்கிற உற்பத்தியை செய்ய மிகுந்த உழைப்பு தேவைப்படும். கலை மூலம் ஒருவன் தன்னை அறிய முடியாது. தன்னிடமிருந்து தப்புகிறவர்களை அறிய முடியும். கலை படைக்கப்படும் காலம் வரை அவனுக்கு உரியது அல்ல. எழுதப்பட்டு விட்ட பிறகே அவனுக்கு உரியது. படைப்பு பற்றிய பல கோட்பாடுகள் கலை உற்பத்தி செய்யப்படும் விதத்தை மறந்து விடுகின்றன. திடீரென வெளிப்படும் மாயமே படைப்பு என்கிறார்கள், அல்லது ஏற்கனவே இருப்பது வெளிப்படுதலே படைப்பு என்கிறார்கள். இந்த இரண்டு விளக்கமும் மாற்றம் என்பதை கவனிக்காமல் தந்த விளக்கங்களே. ஆக இந்த வகை கற்பனைகள் உண்மையான சரியான அறிவு பெறுதலை மறுக்கின்றன. மொத்தத்தில் படைப்பு என்னும் வார்த்தை செத்தவர்களுக்கான கல்லறைகளில் எழுதப்படும் வாசகமே என்று சொல்கிறார் பியர் மாஷரி. இக்காரணங்களாலேயே படைப்பவனின் ஆன்மா, மேதமை, படைப்பவனின் உள் உலகம் போன்ற கருத்தாக்கங்கள் அர்த்தம் இழந்தவை என்கிறார் பியர் மாஷரி.